ஹை கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷேத்ர பாலக பைரவர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம இவரை கும்பிட்டா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனம்ன்றது ஒரு கஷேத்திரம், சரிங்களா? நம்ம மனசுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படி பார்க்குறோமோ வெளி உலகத்தை அந்த மாதிரி தான் நமக்கு மனசுக்கு தோணும். நம்ம சந்தோஷ நிலையில ஒரு விஷயத்த பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை ஒருத்தர் மேலே கோவமா இல்லை கஷ்டத்தோட ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது உலகத்தை பார்க்கும்போது எப்படி தெரியும்? அந்த மாதிரி, சரிங்களா? இப்போ வந்து இந்த கஷேத்திர பாலங்களை வழிபட்டீங்க அப்படின்னா எப்பயும் மனம் அமைதியா இருக்கும், நியூட்ரலைஸ் ஆயிடுவீங்க. எது நடந்தாலும் சரிப்பா பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துடுவீங்க. இந்த கஷேத்திர பாலகர்கள் நம்ம வந்து தென் அன்றாட பார்ப்போம். ஏன்னா எல்லா பழங்கால கோயில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கஷேத்திர பாலகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த எல்லா பழங்கால கோயில்கள்லையும் ஒரு பைரவர் வெளியே கோயில் பைரவர் தலம் இருக்கும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா மாங்காடு கோயிலில் ஒரு கஷேத்திர பாலகர் இருப்பாரு, திருவேற்காடு கோயிலில் ஒரு கஷேத்திர பாலகர் இருப்பாரு. எல்லா பழமையான கோயில்கள்லையும் ஒரு கஷேத்திர பைரவர் இருந்தே இருப்பாங்க. நாம் அவரை கும்பிட்டுட்டு தான் உள்ள போகணும். கும்பிட்டுட்டு ஏன் உள்ள போகணும்னா, நம்ம வந்து முதல்ல அவர்கிட்ட சாமி இந்த கோயிலை கும்பிட வந்திருக்கேன், எனக்கு ஐயாவோட அருளை வாங்கித்தாங்க அப்படின்னு கும்பிட்டுட்டு தான் போகணும், சரிங்களா? இதுதான் கஷேத்திர பாலகர்கள். இவங்க வந்து ஏன் அங்க நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்தோட தர்மத்தை காப்பதற்கு. எல்லா அக்கௌண்ட்டும் வச்சிருப்பாங்க. ஓஹோ இவங்க வராங்களா, சரி இவங்களுக்கு என்ன அக்கௌண்ட் எல்லாம் பார்த்து கர்ம கணக்கு பார்க்கறது இவங்களுடைய வேலை. எல்லா அக்கௌண்ட்டும் வந்து இறைவன் கிட்ட போய் சேர்றது வந்து இவங்க வழியா தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஷேத்ர பாலக பைரவாய நமக அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.